ஏய் அப்பா, இப்படி சிலிண்டர் முடிஞ்சு போச்சே. அடிக்கிற வெயிலுக்கு இப்படி அனல்ல உட்கார்ந்து சமைக்க முடியுமா? ஏன் இப்படி சிலிண்டர் முடிஞ்சு போச்சுன்னு தெரியலையே. எங்க வீட்டுக்காரர்ட்ட கேட்டா கிளியால கிளிப்பாரு. இந்த வசந்திக்கு சின்ன பொண்ணுக்கெல்லாம் சிலிண்டர் 1.5 மாசம் வருது, 2 மாசம் வருதுன்னு சொல்றாளுங்க. ஆனா எனக்கு 20 நாள்ல இப்படி தீர்ந்து போச்சே. இப்ப பதிஞ்சாலும் சிலிண்டர்காரன் உடனே வந்தா குடுக்குறேன். அவன் ஒரு வாரம் எடுப்பான், 2 வாரம் எடுப்பான், அவன் நினைச்ச நேரத்துக்கே வந்து கொடுப்பேன். புள்ள குட்டிகளுக்கு வேற லீவு விட்டாச்சு, வீட்டுக்குள்ளேயே சுத்தி சுத்தி கிடக்கும். அம்மா அதை செஞ்சு தாங்க இதை செஞ்சு தாங்கன்னு போட்டு பாடா படுத்துங்க. நான் நல்ல வசமா சிக்கிக்கிட்டேன். ஏதோ கொல்லைக்குள்ள கொஞ்சோண்டு விறகு இருக்க கண்டு இந்த ரசத்தையாவது வச்சுக்கிட்டு இருக்கேன். என் பொழப்பு இப்படி சிரிப்பா சிரிக்கிறதே. இந்த மனுஷன்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், சிலிண்டர் ஓடிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு சிலிண்டர் வாங்கி எக்ஸ்ட்ரா வைங்கன்னு சொல்றேன். கேக்குறாரா காது கொடுத்து? அவருக்கு அவர் வேலைதே முக்கியம். சாப்பாடு மட்டும் லேட் ஆயிட்டா போதும், காவு காவுன்னு கத்த மட்டும் தெரியும். வீட்டையும் கொஞ்சம் பார்த்தா தானே. என்ன காட்டு கத்தா கத்துனாலும் எல்லா வேலையும் நம்ம தான் பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன செய்ய? ரசமும் நல்ல வாசனை வருது. இந்த ரசத்தை இறக்கி போட்டுட்டு கருவாட்டு தொக்கையும் இதுலயே செஞ்சு வச்சிட வேண்டியது. நித்த நித்த நெல்லு சோறு, நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா. நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா. பச்சரிசி சோறு, வறுத்த கருவாடு, அறுக்காத வரக்கீரை, முளைக்காத முளைக்கீரை, எல்லாத்தையும் திங்க வாயிதானே துடிக்குதையா. ஆமா, இப்படி கண்டத கழியத தின்னுட்டு தானே யானை குட்டி மாதிரி இருக்க. உன் வாய் துடிக்குதாம்ல துடிக்குது. துடிக்கிற வாயில கட்டை எடுத்து ரெண்டு சாத்து சாத்துனா சரியா வரும். ஏன் தே இப்படி திட்டுறீங்க? நான் என்ன பள்ளிக்கிட்டா தின்னுக்கிட்டு இருக்கேன்? வேலை செய்யறப்ப அலுப்பு தெரியக்கூடாதுன்னு பாட்டு தானே பாடிக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டுல பாடுறதுக்கு கூட உரிமை இல்லையாக்கு? ஆமா, அப்படியே சின்ன குயில் சித்ரா பாட்டு பாடிட்டாலும். அடியே வயிறு கப கபன்னு பசிக்குது, சோறாக்கிட்டியா என்ன? தே, சிலிண்டர் முடிஞ்சிருச்சு தே. இப்பத்தே அடுப்பு கிட்ட மல்லு கட்டி இப்பத்தே கொஞ்சம் கொஞ்சம் வேலை முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. சோறு ரசம்லாம் வச்சுட்டேன் தே. கொஞ்சோண்டு நெத்திலி கருவாடை ஊற போட்டிருக்கேன், அதை மட்டும் வறுத்தா வேலை முடிஞ்சிச்சு தே. என்னது ரசமா? எனக்கு தான் ரசமே பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாது. அது ஏதும் செஞ்சுக்கிட்டு இருப்பா. ஒரு மீனு கீனு கருவாட்டு குழம்பு அந்த மாதிரி வைக்க வேண்டியதானே? தே, கருவாட்டு குழம்பு செஞ்சா புள்ளைங்க சாப்பிடாதுங்க தே. அதே கருவாடை வறுக்கலாம்னு இருக்கேன். காலையில பழைய கஞ்சிய குடிச்சது எனக்கு கப கப கபன்னு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்பத்தே முணுகா முணுகா முணுகான்னு செஞ்சுக்கிட்டு இருக்கா. இந்த கிழடிக்கு கொழுப்ப பத்தியா கொழுப்ப? நான் இந்த விறகடுப்போட மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கேன், என்னமா அதிகாரமா வந்து கேக்குது? நான் என்ன இங்க என்ன கபடியா விளையாண்டுகிட்டு இருக்கேன்? அத்தை, இம்புட்டு நேரமா வெள்ளத்தாய் அம்மாட்ட தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருங்கத்தே. நீங்க பேசுறதுக்குள்ள இங்க சமையல்லாம் செஞ்சு முடிச்சிருவேன். பாட்டி, நான் பேசலாமே இருந்தேன். அவளுக்கு வயிறு ரொம்ப பசிச்சிருச்சாம், அவ வீட்டுக்கு போயிட்டாடி. உன்னோட உன்னைய மாதிரி அவ மருமகளும் இருக்கா. எப்படி டக்கு டக்கு டக்குன்னு செய்யறா? நீ விளக்கெண்ண மாதிரில செய்யற. செய்யற சாப்பாடு ரசம், அதுக்கு இம்புட்டு நேரம் இழுக்கிற. நம்ம பிரியாணி செய்யற மாதிரி. இங்க பாருடி, நான் ரூமுக்குள்ள கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். சமைச்சு முடிச்ச உடனே சத்தம் போடு. ஆ, சரி தே, நீங்க போங்க. இந்த கிழடிக்கு கொழுப்ப பாத்தீங்களா? சாக போற வயசுல மீன் வேணுமா, கறி வேணுமா? இங்க நல்லா இருக்கிற மனுஷரே கஞ்சியும் தண்ணியும் குடிச்சுக்கிட்டு இருக்கோம். இவங்க நாக்கு உணர்ச்சியாத்தே கேட்பாங்க. நேத்து முத கொண்டு மீன் குழம்புதே வச்சு தலைய சட்டிக்குள்ள வச்சுக்கிட்டு நல்லா மொச்சக்கு மொச்சக்கு மொச்சக்குன்னு நல்லா தின்னுச்சு. இப்ப திரும்பி வந்து மீன் குழம்பு வைக்கலையா, கறி குழம்பு வைக்கலையான்னு கேக்குது பத்தீங்களா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே அந்த மனுஷன்ட்ட சொல்லத்தேன் செஞ்சேன். புள்ள குட்டி எல்லாம் லீவுல வீட்டுல இருக்குங்க, ஒரு மீன் கறி வாங்கி கொடுங்க, ஒரே குழம்ப வச்சு விடுறேன்னு. கேட்டாரா மனுஷன்? எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு ஓடிட்டாரு. இந்த பொம்பளைகளுக்கு மட்டும் ரெஸ்டே கிடையாதுமா, வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். சீ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீயா நானா பார்க்கலாம்னு இருந்தேன், ஒன்னும் பார்க்க முடியாது இதுக பண்ற வேலையில. சே, இந்த அடுப்பு வேற சதி பண்ணுதே. இந்த பூமாரியும் தருணும் எங்க போய் தொலைஞ்சிச்சுகனே தெரியலையே. காலை சாப்பாடு சாப்பிட்டது மத்தியானம் ஆயிருச்சு, இன்னும் ஆளை காணோம். இதுகளுக்கு லீவ் விட்டதும் போதும் இப்படியே தை தை தைன்னு ஊரையே சுத்திக்கிட்டு திரியுதுங்க. ஊர் உலகத்துல 10 புள்ள 15 புள்ள பெத்தவங்கெல்லாம் நிம்மதியாத்தே இருக்காங்க. ரெண்டே ரெண்டு புள்ளைய பெத்துட்டு நான் படுற இம்சையோ எப்ப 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 சொல்ல முடியாது. இந்த ரசத்தை அடுப்புல போட்டு எம்பிட்டு நேரம் முறை கட்டி வரும்னு பாத்துக்கிட்டே இருக்கேன். பார்த்த கண்ணுவே பூத்து போகுது. அடுப்பு நல்லா தானே எரியுது, இதுக்கு என்ன கேடு? சரி, இந்த ரசம் அடுப்புல கிடந்த வரைக்கும் போதும். இறக்கி இந்த கிழடிக்கு சாப்பாடு கொடுப்போம், இல்லைன்னா டை டை டைன்னு ஆரம்பிச்சிரும்.
என்ன ராணி அக்கா, ஒரே ஜாலியா குதூகலமா இருக்க போல இருக்கு.
அது ஜாலியா இருக்கனா? அட போங்கட்டி, அடிக்கிற வெயில்ல அடுப்பு கிட்ட மல்லி கட்டிக்கிட்டு கிடக்கேன், நீங்க வேற. ஏக்கா நீ அடுப்பு கிட்ட மல்லி கட்டிக்கிட்டு கிடக்க, ஏன் சிலிண்டர்ல சமைக்க வேண்டியதானே? என்னத்த சொல்ல, சிலிண்டர் முடிஞ்சு போச்சு டி. அதே கொல்லைக்குல இருந்து 4 விறகு எடுத்துட்டு வந்து ரசம் வச்சுக்கிட்டு இருக்கேன். என் மாமியார் அலறிக்கிட்டு கிடக்கு, சாப்பாடு வேணும் சாப்பாடு வேணும், பசிக்குது பசிக்குதுன்னு. இந்த அடுப்பு என்னன்னா முழுகா முழுகா முழுகான்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. என்ன வசந்தி சின்ன பொண்ணு, எதுவும் விஷயமா மத்தியான நேரத்துல எல்லாம் வரமாட்டீங்க?
அது ஒண்ணும் இல்ல ராணி அக்கா, வீட்டுல இருந்தப்ப எனக்கு தலைவலி ஓவரா இருந்துச்சு. இந்த வசந்தி அக்கா வீட்டுல கொஞ்சோண்டு ஜீனி வாங்கலான்னு போனேன், அதுகிட்டயும் இல்லையா. அதான் உன் வீட்டுக்கு வந்தோம். கொஞ்சோண்டு ஜீனி இருந்தா கூடு, ரேஷன் கடையில வாங்கி தந்துறேன்க்கா.
பாட்டி தலைவலிக்குதா? எதுவும் மாத்திரை கீத்திரை போட்டியா?
இல்லக்கா, சூடா வரக்காப்பி போட்டு குடிச்சா சரியாயிரும்.
சரி டி, என்கிட்ட ரேஷன் கடையில வாங்கின இருக்கு, ஒரு டம்ளர்ல தாரேன்.
அதானே, ராணி அக்கா வீட்டுக்கு போனா கண்டிப்பா கிடைக்கும் சொல்லிதான் உன் வீட்டுக்கு வந்தேன். இந்த வசந்தி அக்காவும் இருக்கே நப்பி, இருந்தாலும் கொடுக்காது.
பாட்டி இருந்தா குடுக்க போறேன். ஜீனி இல்லட்டி, சியானா குலோப் ஜாம் செய்யறேன்னு எல்லா ஜீனியும் காலியாக்கி விட்டா.
ராணி அக்கா, ஜீனியோட கொஞ்சோண்டு காப்பி தூளும் ஒரு துண்டு இஞ்சியும் வச்சுதாக்கா, தலைவலி ரொம்ப ஓவரா இருக்கு. இஞ்சி போட்டு கடுங்காப்பி குடிச்சா நல்லா தேவலி ஆகும்க்கா.
பாட்டி சின்ன பொண்ணு, அதுக்கு நீ ராணி அக்காவை கடுங்காப்பி போடுங்கன்னு சொல்லியிருக்கலாமே. இந்த அடுப்புலயே போட்டு தந்திருக்கோம். எல்லாமே வாங்கிட்ட, தண்ணி தானடி இல்ல. அதையே ராணி அக்கிட்ட கேட்டு வாங்கிட்டு போறியா, இல்ல ராணி அக்காவை போட சொல்லிருவோமா?
அட வசந்தி அக்கா, இதுவும் நல்ல ஐடியாவத்தே இருக்கு. ராணி அக்கிட்ட எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் நான் வீட்டுல செய்யறதுக்குள்ள விடிஞ்சு போயிரும். இங்கனக்கிட்டே ராணி அக்கா போட்டு கொடுத்துச்சுன்னா நம்ம மூணு பேரும் சேர்ந்து குடிக்கலாம்ல.
இவளுக வேற சும்மா கிடக்க மாட்டாளுகளே. நானே கேஸ் முடிஞ்சு போச்சுன்னு அடுப்புல வெந்து கிடந்துகிட்டு இருக்கேன். இவளுகளுக்கு வர காப்பி வேணும், கடுங்காப்பி வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காளுக.
ராணி அக்கா, என்ன இப்படி பாத்துக்கிட்டு இருக்க? நீனே போடுறியா என்ன?
சரி டீ போடுறேன். எனக்கும் கொஞ்சம் டயர்டாத்தே இருக்கு. வர காப்பி குடிச்சா கொஞ்சம் தேவலையாத்தே இருக்கும். இருங்க, எல்லாருக்கும் சேர்த்தே போடுறேன்.
இதுக்கு தே ராணி அக்கா வீட்டுக்கு வந்தது. எனக்கு ஒண்ணுன்னா அதுவே செஞ்சு கொடுத்துரும்.
ஏய் அப்பா, வெயில் என்ன அடி அடிக்குது. இப்பத்தே வெயில் காலமே ஆரம்பிச்சிருக்கு. இப்பயே தாங்க முடியலையே. போக போக என்ன நிலைமையாக போறோம் தெரியல. எம்மா, எம்மா. என்னடி ராதிகா, வெளியில தான் உட்கார்ந்திருக்கேன், வா. அம்மா, ஏம்மா வெளியில வந்து உட்கார்ந்து கிடக்க? வீட்டுக்குள்ள ஒரே புழுக்கமா இருந்துச்சு, அதே மரத்தடியில வந்து உட்கார்ந்தேன்னு உட்கார்ந்து கிடக்கேன். இங்கேயும் அப்படி தாண்டி இருக்கு. எம்மா, எங்க வீட்டுக்காரரு இப்ப தாம்மா போன் பண்ணாரு, என்னைய வர சொல்றாங்கம்மா. ஓ அப்படியா, சரி சரி. வந்து ரொம்ப நாள் ஆயிருச்சுல, போயிட்டு வா. எம்மா, நீனும் வாயேம்மா. இங்க நீ, அண்ணி, அண்ணே எல்லாரும் இருக்கீங்க, ஜாலியா இருப்பேன், பேச்சு துணைக்கு இருப்பீங்க. அங்க நான் மொட்டு மொட்டுன்னு இருப்பேம்மா, நீனும் வாம்மா. பாட்டி, அதான் உங்க மாமியார் இருப்பாங்கல்ல. அந்த மாமியார் கிளறிட்டு நான் ஏமா பேசணும்? அது திமிரு பிடிச்சது. எம்மா, நான் ஊருக்கு போகும்போது உன்னையும் கூட்டிட்டு போறேம்மா, வாமா. எனக்கும் கொஞ்சம் பொழுது போகும்ல. ஏட்டி வேணாம் டி. ஏம்மா இப்படி பேசுற? உன் மக ஆசையா தானே உன்னை கூப்பிடுறேன். என் வீட்ல வந்து 2 நாள் இருந்துட்டு வரலாமா, வாமா. ஏட்டி ராதிகா, உன்னைய பத்தி எனக்கு தெரியும்டி. பேச்சு துணைக்குன்னு சொல்லி என்னை கூட்டிட்டு போய் உன் மாமியார் வீட்ல என்னைய வேலையா சொல்லி கொல்லுவ. போன வாட்டியே என்னைய நைசா மயக்கி என்னை கூட்டிட்டு போய் உன் வீட்ல வேலைக்காரி மாதிரி தானடி வச்சிருந்த. அம்மா, காலையில இடியப்பம் திங்கணும் போல இருக்கு, அவிச்சுத்தா. நைட்டு சப்பாத்தி திங்கணும் போல இருக்கு, சுட்டுத்தா. மத்தியானம் பிரியாணி திங்கணும் போல இருக்கு, செஞ்சுத்தான்னு என்னைய பாடா படுத்துனியேடி, பாடா படுத்துனியே. அத நீ மறக்கலாம், நான் மறக்க மாட்டேன்டி, நான் மறக்கவே மாட்டேன். அது வந்து அது ஒரு பெத்த தாய்ட்ட மக உரிமையா கேக்குறது இல்லையா? உன் கைப்பக்குவம் வேற யாருக்குமே வராதுமா. அதான் உன்னையே செய்ய சொல்றேன். எனக்கு என்ன செய்ய தெரியாமையா? அடியே ராதிகா, பிறந்த வீட்டுல எப்படி சொகுசா இருந்தியோ அதே மாதிரி மாமியார் வீட்லயும் இருக்கலாம்னு நினைக்கிற. உனக்கு ஒரு அடிமை வேணும்னு நினைக்கிற. அதுக்காக என்னைய பயன்படுத்த பாக்குறியாடி? எம்மா, என்னம்மா இப்படி பேசுற? சரி, இந்த வாட்டி வந்து நீ ஒரு வேலையும் பார்க்க வேணாம், எல்லா வேலையும் நானே பாக்குறேன். போதுமா? சீக்கிரமா கிளம்புமா, 4 மணிக்கு பஸ்ஸா. நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன். இந்த வீட்டை விட்டு நான் எங்கேயுமே வரமாட்டேன். நான் பாட்டுக்கு இந்த வீட்ல இருந்தேன்னா என் மருமக எனக்கு எல்லாம் செஞ்சு சகலமும் கொடுத்துருவா. ஆனா அதுவே உன் வீட்டுக்கு வந்தேன்னா எல்லா வேலையும் நான் தான் பார்க்கணும். விட்டு உன் மாமியாரும் முறைச்சுக்கிட்டு திரியும். என்னமோ உன் வீட்டு சொத்தை நான் வாங்க வந்த மாதிரியும் அப்படியே கொணட்டிக்கிட்டு திரிவா. எதுக்கு வம்பு? நான் இங்கே இருந்துக்கிறேம்மா, நீ கிளம்பி போ. இந்த அம்மா ரொம்ப ஓவரா தான் பண்றாங்க. மருமகளுக்கு மட்டும் எல்லா வேலையும் பாக்குறாங்க, எனக்கு பார்க்க வாங்கம்மான்னு கூப்பிட்டா வர மாட்டாங்களே. ஏட்டி ராதிகா, மொட்டை மாடியில உன் துணிமணிலாம் காஞ்சிச்சே, எடுத்து வச்சியா? ஆ, எடுத்து கட்டில்ல போட்டிருக்கேம்மா, இனிமே தான் மடிச்சு வைக்கணும். ஏட்டி, நீ கேட்ட முறுக்கு, அதிரசம், தட்டை எல்லாம் வாங்கி ஒரு கட்டப்பையில வச்சிருக்கேன்டி, மறந்துடாம எடுத்துட்டு போ. எம்மா, சோமாசு கேட்டேன்ல, அதை வாங்கி வைக்கலையா நீ? ஏட்டி, நான் கேட்டேன்டி, இல்ல அடுத்தாப்புல தான் சுடணும், சுட்டா தாரேன்னு சொல்லிருக்காங்கடி. ம், சரிம்மா.
எத்தே.
வந்துட்டாக, நல்லா ஊரை சுத்தி நல்லா புரணி பேசிட்டு எம்மா நேரம் கழிச்சு வாராக. வா மருமகளே, வா.
எத்தே, சாப்பிட்டீங்களா? மாத்திரை ஈத்திர போட்டீங்களா?
அதெல்லாம் சாப்பிட்டாச்சு, மாத்திரையும் போட்டாச்சுமா. நீ சாப்பிட்டியா?
ராணி அக்கா வீட்டுல மீன் குழம்பு வச்சிருந்தாங்க, சாப்பிடு சாப்பிடுன்னு ஒத்த கால்ல நின்றாங்க. அதான் அவங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் தே வாரேன்.
ஊரு கதை பேசிட்டு ஊர்லயே சாப்பிட்டுட்டு வந்துறது. சரி மருமகளே, கையில என்ன கவரு?
அது ஒண்ணும் இல்லத்தே, ராணி அக்கா வீட்டுக்காரரு நிறைய மீன் வாங்கிட்டாங்களாம். அதான் அவங்களுக்கு போக மிச்சத்தை உனக்கு வேணுமான்னு கேட்டாங்க. சரி, நாளைக்கு கறி ஆயிக்கிரும்லத்தே, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியா மருமகளே, என்ன மீனு?
உங்களுக்கு பிடிச்ச வெலை மீன் தான் தே.
ஓ அப்படியா, சரி சரி. குடு மருமகளே, நறுக்கி கழுவி ஃப்ரிட்ஜ்ல வைப்போம், நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இருக்கட்டும் தே, நானே கழுவிக்கிறேன். ராதிகா, நீ சாப்பிட்டியாமா?
அண்ணி, இப்பயாவது நான் நிக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுச்சே.
ஏமா, ஏன் இப்படி பேசுற? சாப்பிட்டியான்னு தானே கேட்டேன்.
நான் சாப்பிட்டு ஏப்பம் விட்டு இப்ப டீ குடிக்கிற டைமே வந்துருச்சு.
ஓ சரிம்மா, இந்தா நான் ஓடி போய் உனக்கு ஸ்ட்ராங்கா டீ போட்டு கொண்டு வரேன்.
அப்படியே ஏதாச்சும் ஸ்நாக்ஸும் செய்யுங்க, வாயி நம நம நமன்னு இருக்கு.
ஆ சரிம்மா ராதிகா.
பாத்தியாடியா மருமகளே, ராணி வீட்ல போய் பேசிட்டு அவங்க வீட்லயே நிறைய மீன் வாங்கிட்டு வந்திருக்கா. ஆமா, உன் மருமக விண்வெளியில ராக்கெட் அனுப்புன மாதிரி சாதனை படைச்ச மாதிரி இல்ல என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க. அட போமா, எப்ப பார்த்தாலும் மருமக மருமக மருமகனே பேசிக்கிட்டு இருக்கு. இவளுக்கு என் மருமகளை பார்த்தாலே கடுப்பா இருக்கே, என்னன்னு தெரியலையே.